கம்ப ராமாயணம் எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும், ரொம்ப அற்புதமான காவியம் இல்லையா? இந்த ராமாயணம் வால்மீகி ராமாயணத்தில் இல்லாத பல சிறப்புகள் கம்ப ராமாயணத்தில் உண்டு. அப்படி கம்பர் வந்து ராமாயணத்தை எழுதினார் இல்லையா? அப்பொழுது அவர் அப்பொழுது இருந்த சோழ மன்னனோட சேர்ந்து ஒரு வாக்கிங் போய்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமா சேர்ந்து. அப்போ சோழ மன்னனுக்கு சற்று செருக்கு, இந்த நாடே எனக்கு அடிமை அப்படிங்கிறாராம். உடனே கம்பன் சொல்றார், சோழன் இந்த மன்னனே எனக்கு அடிமை அப்படிங்கிறார். உடனே மன்னனுக்கு உடனே ஒரு கோபம் வந்துடுறது. எப்படி என்னை பார்த்து நீ வந்து உனக்கு அடிமைன்னு சொல்லலாம், நீ ஆஃப்டர் ஆல் ஒரு புலவன் தானே அப்படின்னு நினைக்கிறாராம் சோழ மன்னன். என்ன காரணம்னா, முன்பு ஒரு முறை கம்பர் வந்து தன்னுடைய கவி திறமையை காட்டும் பொழுது மன்னர் உபச்சாரமாக சொன்ன வார்த்தை, உபச்சாரமாக ஆயிரம் சொல்லுவோம் இல்லையா, அப்படி மன்னர் சொல்றார் உபச்சாரமாக ஒரு வார்த்தையை, கம்பரே உங்களுக்கு தமிழுக்கு கம்பருக்கு இந்த மன்னன் அடிமை அப்படின்னு சொல்றாரு. இது பல திரைப்படங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி அந்த மன்னர் உணர்ச்சி வசப்பட்டு அன்னைக்கு சொல்லிட்டார். அதை கம்பன் இப்போ கெட்டியாக பிடிச்சுட்டார். பிடிச்சிட்டு இப்போ சொல்றார், நீங்கள் அன்னைக்கு சொன்னீங்க இல்லையா, நீங்கள் எனக்கு அடிமை அப்படின்னு உடனே டக்குன்னு பேச்சை குறைச்சுன்றாராம் சோழ மன்னர். உடனே வீட்டுக்கு போயிடுறார். அரண்மனைக்கு போய் அவர் மனசுல இதே ஓடிட்டே இருக்கு. என்னதான் இருந்தாலும் அரசன் இல்லையா, அரசன் என்பவன் உயர்ந்தவன் இல்லையா, என்னை பார்த்து அவர் இப்படி சொல்லிவிட்டாரேன்னு அவர் மனசுக்குள்ளேயே புழுங்கி கொண்டிருக்காராம். அப்பொழுது கம்பனுக்கு என்று பல எதிரிகள் புலவர்கள் உண்டு. இது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நம்ம பார்க்கிறோம். அப்படி அந்த புலவர்கள்லாம் சரியான தகுந்த சமயத்தில் கம்பனை வீழ்த்துவதற்காக காத்து கொண்டிருக்காங்க. கம்பனுக்குன்னு ஒரு வீக்னஸ் உண்டாங்க. அது என்னன்னா பெண்கள். அப்படி ஒரு தாசி பெண் பொன்னி அவளுடைய பெயர். அவளுடைய இல்லத்துல போய் கம்பன் மயங்கி போயிருக்கார். அந்த பொன்னியை போய் பார்த்து இந்த எதிரி புலவர்கள் எல்லோரும் அவளிடத்துல ஒரு திட்டத்தை தீட்டி வைக்கிறார்கள். அதன்படி கம்பன் பொன்னியினுடைய மாளிகைக்கு போய் அவளுடைய உபச்சரிப்பிலையும் அவளுடைய ரொம்ப அவ கவனிக்கக்கூடிய விதத்துல இவர் மயங்கி போய் இருக்கும் பொழுது அவள் ஒரு ஓலையை நீட்டுறா. நீட்டி, சுவாமி இதில் தாங்கள் சற்று எழுதி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறா. என்னம்மா எழுதணும்? பொன்னிக்கு இந்த கம்பன் அடிமைன்னு எழுதி கொடுக்கணும் அப்படிங்கிறா. அவ்வளவுதானே, தாசி பொன்னிக்கு கம்பன் அடிமை அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு வந்துடுறார். மறுநாள் அந்த ஓலை அரசனுக்கே போயிடுறது. அரசன்ட்ட போய், பார்த்தீரா தலையில வச்சு கொண்டாடுகிறீரே கம்பன் கம்பன், உங்க கம்பன் செஞ்ச வேலையை பாருங்கோ அப்படின்னு கொண்டு போய் கொடுத்துடுறாங்க. அப்போ ராஜாக்கு ரொம்ப, அவர் தான் ஏற்கனவே கனன்று கொண்டிருக்கிறதே ராஜாவினுடைய மனசுல. அப்போ ராஜாக்கு ரொம்ப கோபம் வந்துடுறது. கம்பனை பார்த்து கேட்கிறார் மறுநாள், உங்களெல்லாம் அரசவையில் ஏன் வச்சுக்கிறோன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டிருக்கேன், இவ்வளவு கேவலமானவரா ஒரு தாசிக்கு அடிமைன்னு எழுதி கொடுத்திருக்கிறேன், இதுக்கு என்ன பதில் சொல்ல போறேன் அப்படின்னு உடனே கம்பன் தான் வாக்கு சாதுரியம் மிகுந்தவராயிற்று. பார்த்த உடனே சொல்கிறார், தாசி பொன்னிக்கு அடிமைன்னு எழுதி கொடுத்திருக்கேன். ஆமாம், தாசி கிருஷ்ணனுக்கு தாசி, எம்பெருமானுக்கு தாசி, பொன்னி ஆமாம் பொன்மகள் மகாலட்சுமி, மகாலட்சுமிக்கு நான் அடிமை என்று எழுதி கொடுத்திருக்கிறேன், இதில் என்ன தவறு இருக்கிறது?
அப்படின்னு உடனே கம்பன் கேட்கிறாராம். இப்போ ராஜாக்கு அமைதி ஆகணும்ல, அமைதி ஆகலை, கோபம் தான் அதிகமாகுதான். எப்படி இவ்வளோ பெரிய தவறையும் செய்துவிட்டு அதை நியாயமும் படுத்துறீங்களா? இதை எங்கிருந்து வாங்கியிருக்கோம் தெரியுமா? என்னிடமே உங்களுடைய வாக்கு ஜாலத்தை காட்டுகிறீரா? இப்பொழுதே உங்களை நாடு கடத்த விரும்புகிறேன் அப்படின்னு ஆணையை பிறப்பிக்கிறாராம். இப்பொழுது கம்பருக்கு கோபம் வந்துடுறது. எவனடா நீ, யாரடா நீ, யாரடா ஜட்டான் நீ, என்னை நாடு கடத்துவது அப்படின்னு சொல்லிட்டு உடனே கோபமா ஒரு பாட்டை பாடுறார். மன்னா யார் நீ, இந்த வளநாடும் உனதோ அப்படின்னு சொல்லிட்டு, உன்னால் தான் நான் தமிழை கற்றேனா, இனி இங்கு இருக்க நான் விரும்பவில்லை, உன்னுடைய அண்மை எனக்கு பிடிக்கவில்லை, நான் இந்த நாட்டை விட்டு வெளியே போகிறேன்னு சோழ நாட்டை விட்டு கம்பன் வெளில போயிடுறார். வெளில போனவர் ஒவ்வொரு ஊரா கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அப்படி கம்பன் செல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் மன்னர்கள் எல்லோரும் அவரை வரவேற்கிறார்கள். ஆனால் அவருக்கு எங்கேயும் பிடிக்கல. நேரா சேர மன்னனது அரசவைக்கு போறார். சேர மன்னனை பார்க்கிறார். சேர மன்னன் புலவர்களை மிகுந்த ஆதரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார், மிகுந்த இலக்கியத்தில் ஆர்வம் கொண்டவராக இருக்கார். சரி, இங்கே கொஞ்ச நாள் இருக்கலாம் அப்படின்னு சேரனிடத்தில் அடைப்பக்காரனாக பணிபுரிகிறாராம். அடைப்பக்காரன் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அரண்மனையில் ராஜாக்கு பக்கத்தில் நின்று வெத்தலையில் அவர்களுக்கு வேண்டியதை தடவி அந்த தாம்பூலத்தை மடித்து கொடுக்கணும். அதுக்கு தான் அடைப்புக்காரன்னு பேர். அதை மடித்து கொடுப்பவராக இருக்கார். அப்படி அரண்மனையில் அரசவையில் இருக்கும் பொழுது கம்பராமாயணத்தை பற்றி புலவர்களுக்கிடையே ஒரு பேச்சு வருது. அப்போ எல்லோரும் வந்து கம்பராமாயணத்தை பற்றி பேசும்போது தப்பு தப்பாக பேசுகிறாங்க. அது எழுதின ஒரிஜினல் ரைட்டரே அங்கே இருக்கார். அவரால் வேடிக்கை பார்த்துன்னு சும்மா இருக்க முடியுமா? அவர் அறியாமல் அவர் உள்ளே வந்து விளக்கம் கொடுக்குறார் அரசர் அனுமதியோட. அப்பொழுது அரசர் வியந்து போறார். ஓ, உங்களுக்கு இவ்வளவு தெரியுமா அப்படின்னா, நீங்களும் இந்த புலவர்களோட சேர்ந்தெல்லாம் அமர வேண்டும், நீங்கள் ஏன் அடைப்புக்காரனாக நிற்கிறீர்கள், இங்கே வந்து அமருங்கள். அவருக்கு ஒரு அரியாசனம் கொடுத்துட்றார். இப்போ அந்த புலவர்களுக்கெல்லாம் அகெயின் கடுப்பாயிடுது. என்னடா அது, எங்கிருந்தோ வந்த ஒருத்தன் வெறும் வெத்தலையை மடிச்சு கொண்டிருந்தான், நம்ம கிட்ட வந்து உட்காந்துருக்கானே, இவனை விடக்கூடாது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்களாம். அதற்காக என்ன செய்கிறார்கள்னா, ஒரு நாவிதரை பிடிக்கிறார்கள். நாவிதர்னா தெரியும் இல்லையா, முகச்சவரம் செய்யக்கூடியவர்கள், முடி திருத்துபவர்கள். அப்படி நாவிதரை பிடித்து நீ சென்று மன்னரிடத்தில் பேசணும் அப்படின்னு ஒரு திட்டம் தீட்டி அனுப்புறாங்க. நாவிதர் நேர அரசவைக்கு வரார். மன்னரை பார்க்கிறார். சேர மன்னனை பார்த்து, மன்னா, சிறு வயதில் எங்கள் குடும்பத்தில் எங்களை விட்டு ஓடிப்போன என்னுடைய அண்ணன் வேறு யாரும் அல்ல, இதோ இவர்தான், தங்களிடம் அடைப்புக்காரராக இருந்தாரே இவர்தான் என்னுடைய அண்ணன். என்னுடைய அண்ணன் இங்கு இருக்கிறார் என்று எனக்கு தெரியாமல் போய்விட்டதே அண்ணா அப்படின்னு கத்துறாராம். உடனே கம்பர் பார்க்கிறார், இது ஏதோ ஒரு சூழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம எப்படியாவது ஜெயிக்கணும்னு நினச்சிட்டு அவரும் போய், ஓஹோ அப்படியா தம்பி அப்படின்னு போய் ஆற தழுவிக்கிறாராம். இப்போ ராஜா பார்க்கிறார், ஒரு நாவிதரை நான் என்னுடைய அரசவையில் அமர வைத்தேனா, இது அன்றைய சாதி சட்டத்திற்கு புறம்பானதாயிற்றே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறார் மன்னர். இப்படி போய் ஒரு நாவிதரை அமர வைத்து விட்டோமே அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறார். கொஞ்சம் கோபம் வருது அவர் மேல, கம்பர் மேல. கம்பர் இப்பொழுதும் தான் கவி சக்கரவர்த்தி கம்பன் என்பதை வெளிப்படுத்தாமலே இருக்கிறார். அப்பொழுது கம்பன் வந்து என்ன பண்றாராம், தன்னுடைய தம்பின்னு சொன்னார் இல்லையா, அந்த நாவிதரோட இல்லத்திற்கு போறார். அவர்கிட்ட முகச்சவரம், ராஜாக்கு முகச்சவரம் செய்வதற்குன்னு ஒரு பொட்டி வச்சிருப்பாங்க. மற்றவங்களுக்கு யூஸ் பண்ணுற பொட்டியெல்லாம் ராஜாக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க இல்லையா, அது தங்கத்தால் செய்யப்பட்ட பொட்டியாக இருக்கும், ஸ்பெஷலான பொட்டியாக இருக்கும் இல்லையா. அந்த பெட்டியை கேட்டு வாங்குறார். என்னதான் இருந்தாலும் நான் உங்கள் அண்ணன், நீ என் தம்பி இல்லையா, நம்ம குலத்தொழில் இது, இதை நானும் செய்ய வேண்டாமா, நீ செய்யறத நானும் செய்கிறேனே, கொஞ்சம் கூட நான் போய் ஒரு நாளைக்கு ராஜாக்கு முகச்சவரம் செய்கிறேனே அப்படிங்கிறார். ஒன்றும் சொல்ல முடியல தம்பி நாவிதரால். சரின்னு கொடுத்துட்றார். இவர் அதை வாங்கிட்டு வரார். ஆனால் வருவதற்கு முன்பு ஒரு காரியத்தை செய்கிறார். என்ன செய்கிறாராம், சரஸ்வதி தேவியை உளமாற நினைத்து துதிக்கின்றார் கம்பர். கம்பராமாயணத்தையே எழுதினவர், அவருக்கு என்ன முடியாது. சரஸ்வதி தேவியை உளமாற துதித்து பாடல்களை பாடுகிறார். சரஸ்வதி தேவி ஆரோகணிக்கிறார். ஆரோகணித்து உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்கிறார். எனக்கு ஒரு கார் சிலம்பு வேணும், காலில் அணியக்கூட சிலம்பு வேணும், வேற எதுவும் வேண்டாங்கிறார். சிலம்பை கொடுக்குறா தேவி, கொடுத்துட்டு மறைஞ்சு போயிடுறா. அந்த சிலம்போடு ராஜாட்ட வரார். ராஜாக்கு முகச்சவரம் செய்து, அப்போதானே க்ளோஸாக இருக்க முடியும், அப்போதானே ராஜாட்ட பேச முடியும், ப்ரைவேட் டைம் கிடைக்கும் இல்லையா. அப்படி பேசும் பொழுது பண்ணிட்டு, ராஜா என்னிடம் ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் பேசணுங்கிறார். என்ன சொல்லு சொல்லு சொல்லு, என்ன வேணும் அப்படின்னு ராஜா கேட்கிறார். எங்கள் குடும்ப சொத்தாக ஒரு கார் சிலம்பு என்னிடம் இருக்கிறது, அது அண்ணனாக என்னிடத்தில் இருக்கிறது. அதோட இன்னொரு கார் சிலம்பு என்னுடைய தம்பியிடத்தில் இருக்கிறது. இது ரொம்பவே தொன்மை வாய்ந்த கார்ச்சிலம்பு. இது எங்கள் பல குடும்பங்களாக நாங்கள் வந்து பல பரம்பரை பரம்பரையாக வைத்து வரக்கூடிய மிகவும் பொக்கிஷமாக வச்சிருக்கக்கூடிய சிலம்பு. அந்த சிலம்பு அரண்மனையில் ராஜாவாகிய தங்களிடத்தில் அல்லவா இருக்க வேண்டும், எங்கள் வீட்டிலா இருப்பது அப்படின்னு போட்டுடுறார். உடனே மன்னருக்கு குஷி தாங்க முடியல. ஆஹா, கிடைத்தற்கரிய சிலம்பல்லவா வந்திருக்கு அப்படின்னு நினைத்து கொண்டு, அப்படியா இன்னொரு சிலம்பு உன் தம்பியிடமா, கூப்பிட அந்த நாவிதரைங்கிறார். உடனே தம்பி நாவிதர் வரார். தம்பி நாவிதர் வந்தோடனே, உங்கள் வீட்டில் ஒரு கார் சிலம்பு இருக்காமே, அதுவும் இதே மாதிரி இருக்குமாமே, ஜோடி சிலம்பாமே, அதை கொண்டு வா அப்படிங்கிறார். நாவிதர் என்ன பண்ணுவார், எங்கே இருக்கு அவர்கிட்ட சிலம்பு? அவர் உடனே சொல்கிறார், ஐயையோ இல்லையே. அவர் என்னவோ சமாளித்து பார்க்கறார், முடியல, வேற வழி இல்லை, நேர சரணாகதி இல்லையா. உடனே நேர மன்னரது காலில் விழறார். ஐயா, எனக்கும் இவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இவர் எப்படி இந்த கார் சிலம்பை கொண்டு வந்து கொடுத்தார் தங்களிடம் என்று எனக்கு தெரியாது, இவர் எனது அண்ணனும் இல்லை, நான் இவரது தம்பியும் இல்லை, அத்தனை புலவர்களும் சேர்ந்து தீட்டிய திட்டம் அல்லவா அது, அதைத்தான் நான் நிறைவேற்றினேன், நான் ஒரு நிரபராதி, என்னை மன்னியுங்கள் மன்னா அப்படின்னு காலில் விழுந்து கெஞ்சுறார்.
வழக்கம் போல மன்னனுக்கு கோபம் வருகிறது. ஆனால் கம்பர் சமாதானப்படுத்துகிறார். வேண்டாம் அரசே, அவன் பாவம், அவன் எய்யப்பட்ட அம்பு, இவனிடம் எந்த குற்றமும் இல்லை, அவனுக்கு தண்டனைகள் கொடுக்க வேண்டாம், இது நான் செய்ததுதான் அப்படின்னு அந்த மன்னர் முன்பாகவே கம்பர் மீண்டும் சரஸ்வதி தேவியை துதித்து பாடுகிறார். அதே இடத்திலேயே அங்கு சரஸ்வதி தேவி மீண்டும் பிரத்யக்ஷமாகி இப்பொழுது என்ன வேண்டும் என்று கேட்கிறாள். எனக்கு எதுவும் வேண்டாம் தாயே, இந்த கார் சிலம்பை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு கம்பர் சொல்ல, சேர மன்னனுக்கு முன்பாகவே சரஸ்வதி தேவி அங்கு அவதாரம் செய்து ஆரோகணித்து அந்த கார் சிலம்பை பெற்றுக்கொண்டு மறைந்து போகின்றார். இப்படி கூப்பிடும் போதெல்லாம் சரஸ்வதி தேவி வந்திருக்கா, கேட்டது அனைத்தையும் கொடுத்திருக்கா. அப்பொழுதுதான் சேர மன்னனுக்கு தாங்கள் யாருன்னு கேட்கிறார். நான் கவி சக்கரவர்த்தி கம்பன், கம்பராமாயணத்தை இயற்றிய கம்பன், எனக்கு அருள் புரிந்தவள் ஸ்ரீ மகா சரஸ்வதி, அந்த ஆதிசக்தியே சரஸ்வதியாக வந்து எனக்கு அனுகிரகித்தாள் அப்படின்னு கம்பர் அந்த இடத்துல தெரிவிக்கிறாராம். இப்போது சேர மன்னன் ரொம்ப கஷ்டப்படுறார், ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்றார். ஐயோ, இப்பேற்பட்ட கவி சக்கரவர்த்தியை அடப்பக்காரனாக என் முகத்துக்கு சவரமெல்லாம் பண்ண வச்சுட்டேனே, இந்த பாவத்தை தேவி என்னை மன்னிப்பாளா, இந்த குற்றத்திலிருந்து எனக்கு ஏதாவது விமோச்சனம் கிடைக்குமான்னு வருத்தப்பட்டு என்ன எனக்கு பரிகாரம்னு கேட்கிறார். ஒன்றும் பண்ண வேண்டாம், ஒரே ஒரு நாளைக்கு நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணுங்க போருங்கிறார். என்னன்னாக்க அதுக்குள்ள சோழ மன்னனுக்கு விஷயம் தெரிஞ்சு போய் நாம் தவறாக இப்பேற்பட்ட புலவரை நாட்டை விட்டு அனுப்பிட்டோமேன்னு வருத்தப்பட்டு அவருக்கு தூது அனுப்புறார். சேர மன்னனுக்கு அனுப்பி கம்பர் எங்கள் நாட்டிற்கு வர வேண்டும். அன்னைக்கு ராஜாலாம் அப்படி இருந்தாங்க, அன்னைக்கு ராஜாலாம் அப்படி இருந்தாங்க, ஆட்சியாளர்கள்லாம் அப்படி இருந்தாங்க, அவ்வளோதான். அப்படி அனுப்பி எங்கள் நாட்டிற்கு வர வேண்டும்னு கூப்பிடுறாராம். பிறகு கம்பரை சேர மன்னன் அனுப்பி வைக்கிறார். பெரிய பல்லக்கில் உட்கார வைத்து, தந்தத்தினால் செய்யப்பட்ட பல்லக்கில் அமர வைத்து அங்கு கம்பரை அழைத்து வருகிறார்கள். கம்பர் வரும்பொழுது அவர் கூடவே அடப்பக்காரனாக வெத்தலை மடித்து கொடுப்பவனாக சேர மன்னன் வருகிறார். அவரிடத்தில் அந்த வெற்றலையை வாங்கி கொண்டு கைகள் அப்படி வச்சுக்கிறாராம், வாயில போட்டுக்கல, கையில வச்சுக்கிறார். அப்படியே சோழ மன்னன் வரவேற்கிறார். சோழ மன்னன் கையில என்ன, உங்கள் கையில் வெற்றிலை இருக்கே அப்படின்னு கேட்கிறார். இது சேர மன்னன் அடப்பக்காரனாக எனக்கு கொடுத்தது, இருந்தாலும் அவர் அரசனே, இதை நான் வாயில போட்டுக்கல, அவர் அரசன்தான் அப்படின்னு உணர வைக்கிறாராம் சோழ மன்னனுக்கு தான் செய்த தவற்றை. இப்படி மகா சரஸ்வதி, சரஸ்வதி தேவி ஆதிசக்தியே சரஸ்வதி தேவியாக வந்து அனுகிரகம் செய்த கம்பர், கம்பன் ஆழ்வார் என்று பின்னால் அவர் புகழப்பட்டார். அப்பேற்பட்ட கம்பனது வாழ்க்கையில சரஸ்வதி தேவி பல லீலைகளை செய்தாள். இது இவருக்கு மட்டும்தான் செய்தாரா அப்படின்னா பலருக்கும் செய்திருக்கிறாள். அந்த அத்தனை லீலைகளையும் சொல்வதற்கு இந்த ஒரு நாள், இந்த சில மணித்துளிகள் போராது என்பதனால அடியேன் இந்த நல் வாய்ப்பினை நல்கிய அனைத்து ஆன்மீக பெரியோர்களுக்கும் அம்பிகைக்கும் அடியேனது நன்றியை தெரிவித்து இந்த நல்லதொரு வாய்ப்பிற்கு மீண்டும் நன்றி கூறி அமைதியான சபையினருக்கு அடியேனது வணக்கத்தினை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மாத்ரே நமக.